இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்கள் கஷ்ட வேளைகளிலும் துன்ப வேளைகளிலும் உம்மை நோக்கி நாங்கள் வரும் பொழுது எங்கள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் அறிந்து நீர் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். நீர் கொடுக்கின்ற எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உம்மை நாடி வரும் பொழுது நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற எல்லா விதமான நன்மையான செயல்களுக்காகவும் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காகவும் நாங்கள் வழி தவறி செல்லும் பொழுது உமது இறை வார்த்தையின் வழியாக எங்கள் வாழ்க்கையை மாற்றி எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீரே. நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையில் எங்களை நீர் காத்து வழிநடத்தி கொண்டு வருகிற உமது மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மோசே தனது வாழ்க்கையின் இறுதி நாட்களை கடந்து வந்தபோது மக்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் இறைவனில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். குறிப்பாக அவர் இவ்வாறு கூறுகின்றார், நம் கடவுளுக்கு நீங்கள் பணிந்திருங்கள் என்று கூறுகிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகளை தான் அவர் யோசேவுக்கும் கூறினார். இறைவன் தேர்ந்தெடுத்தவர்களை அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து வழிநடத்துவார் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு விளக்குகிறது. இறைவன் நம் அனைவரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதற்காக நாம் நன்றி சொல்வோம். அவரின் விருப்பப்படி நாம் வாழ்ந்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார், விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டபொழுது ஒரு சிறிய பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள். மேலும் எவ்வாறு இந்த குழந்தைகள் தங்களை தாழ்த்தி கொள்கிறதோ அதே போல நாமும் இறைவனுக்கு முன்பாக தாழ்த்தி வாழ வேண்டும் என்றும், இதோ தொலைந்து போன ஆட்டினை இறைவன் எவ்வாறு தேடி கண்டுபிடித்து மகிழ்வார் என்று ஆண்டவர் விளக்குகிறார். இதன் மூலமாக இயேசு நாம் மனம் மாற்றம் பெற்று நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் செய்த தவறுகளை எல்லாம் இறைவன் நம் மனமாற்றம் பெறும்பொழுது மன்னித்து விடுவார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விளக்கி காட்டுகிறார். எனவே நாம் செய்கிற தவறுகளை தவிர்த்து நல்ல செயல்களை செய்கிற நபர்களாக வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று இறைவனிடத்தில் ஜெபிப்போம். இயேசுவே, எங்களுக்கு நீர் எல்லா விதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறீர். நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.